ஏனுங்கண்ணா பஞ்சண்ணா பார்க்க போறீங்க?
என்ன சொல்லு?
ஏனுங்கண்ணா ஒரு மனுஷங்க நிக்கிற, எதுக்கு நிக்கிற, என்ன ஏதுன்னு கேட்க நீங்க ஓடி திரும்பி தான் போறீங்களே. ஏன் நம்ம ரெண்டு பேரும் சண்டைக்காரங்களா?
ஏ தாயே, உன்னை பார்த்துட்டு அப்புறம் நான் ஏதாவது கேட்பேன், உடனே முப்பாத்த கிட்ட ஏதாவது சொல்லி கொடுக்கறதுக்கு. தாயே, நான் வாயே திறக்கல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏனுங்கண்ணா என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் எதுக்கு முப்பத்தாயிரத்து சொல்ல போறேன்? உங்களை பத்தில ஒரு நாள் கூட சொன்னதே இல்லையாக்கும்.
ஏம்மா ஆளை விடுமா, உனக்கு இப்ப என்னம்மா வேணும்?
அட ரொம்ப கோச்சுக்கிறீங்க, போங்க போங்க.
என்னடி பொசுக்குன்னு வந்து இப்படி நிக்கிற?
அட மேல இருந்து வார்த்தை உமா கிட்ட ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருந்தீங்க, அதான் என்ன ஏதுன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன்.
யாருன்னா வீட்டுக்கு வந்துட்டு இருந்த என்னை வழி மறிச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்குது, அதுகிட்ட கேளு.
அட muppatha, அண்ணன் வந்தாரு, எங்கடா போயிட்டு வரீங்கன்னு ஒரு கேள்விதான் கேட்டேன். உடனே என்ன சொன்னா தெரியுமா? muppatha மாதிரி நான் என்ன வீட்டுல உட்கார்ந்து திங்கிறதுக்கு கொடுத்து வச்சவளா, வெளிய போனா வேலை பார்க்க முடியும்னு சொல்றாப்ல.
நான் எப்ப இதெல்லாம் சொன்னேன்?
என்னது வீட்ல உட்கார்ந்து ஓசி சோறு திங்கிறனா? வீட்ல உட்கார்ந்து பாருங்க, துணி துவைச்சு பாத்திரம் விளக்கி வீட்டு வேலையை பார்த்து உங்க பசங்களை பார்த்து போதும் போதும் ஆகுதாக்கும். உங்களுக்கு நான் வீட்டுல சும்மா இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஏ சொல்லு, நிஜமா நான் அப்படி சொன்னேன்?
அங்க என்ன அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க? என்னை கொஞ்சம் பாருங்க. நைட்டுக்கு தட்டை தூக்கிட்டு அடுப்படிக்கு தானே வரோன்னு அங்க வச்சு பாத்துக்கிறேன். <laughs>
என்ன எல்லாரும் ஜாலியா நின்னுட்டீங்க?
ஏனுங்கண்ணா எங்களை இவத்த ஜாலியா நிக்கிற மாதிரி தெரியுதா? சண்டை போட்டுட்டு இருக்கிறானாக்கும்.
சண்டையா? எதுக்கு அப்படி சண்டை?
கேளுங்கண்ணா, வீட்டுல உட்காந்து வெட்டி சோறு திங்கிறேன்னு சொல்றாப்ல. இவர் என்னவல்ல?
தலைகீழ கட்டி தொங்க விடு, பஞ்சுக்கு அப்பவாது புத்தி வருதான்னு பாக்கலாம். என்ன குமாரண்ணா நீங்களும் இப்படி பேசுறீங்க? யோ, ஒன்றரை உடனடி சும்மாவே ஆடுவா, நீ காலைல சலங்கி வேற கட்டி விட்டுருக்குற, அப்புறம் அவ ஆடு ஆட்டம் பயங்கரமா தான் இருக்கும்.
என்னண்ணா குஸ்பா கையில நக்கலா?
அவ என்ன அமெரிக்காக்கா போயிருக்கிறா, வீட்டுக்குள்ளதான் இருக்கிறா. இந்நேரம் நம்ம பேசிட்டு இருக்கிறலாம் கேட்டுட்டு தான் இருப்பா. நீ எடுத்து ஒன்னும் கொடுக்க வேண்டாம், ஏற்கனவே அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கிறனாக்கும். ஆ என்னடா சொல்றீங்க? அடி வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? என்னாச்சு? அட நீ ஏன் இப்படி கேக்குற? அடி வாங்குறது புதுசா? டெய்லியும் தான் ஏதாவது ஒரு சாக்கு வச்சு அடிக்கிறா. பக்கத்து வீட்டு பரமசிவா இவ கொண்டையை பார்த்து இது என்ன கொண்டா பரமா கொண்ட மாதிரி இருக்குதுன்னு கேட்டுட்டானம்மா. அவன் தலைமுடியை பிடிச்சி மொட்டை அடிச்சுட்டு வர சொல்றா. அவனை போய் நான் மொட்டை அடிக்க முடியுமா? அறிவு இருக்குது அந்த கூறுகட்டவளுக்கு.
அறிவு இல்லாம எங்க போயிரும்? இங்க தான் இருக்கிற. காது கேட்காதுன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறீங்களாக்கோ? ஏக்கா, உன கொண்டை பார்த்தா வந்தாலும் பேசுனா ரெண்டு அப்பட வேண்டியதானே? இல்ல எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிருக்க வேண்டியதானே? வந்து நாலு மிதி மிதிச்சிருப்பேன்ல. பாரு muppatha, உனக்கு இருக்கிற கரிசனம் அந்த ஆளுக்கு இருக்குதானே? அந்த ஆள் என்ன பேசி பேசுறான் தெரியுமா? ஏனுங்கண்ணா, காட்டுன பொண்ணடி கொண்டை ஒருத்த கிண்டலா பேசிருக்கா, அவ மண்டையை வெட்டாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா, இவ திமிர்நாயம் போய் ஏதாவது பேசியிருப்பா, அதுக்கு தான் இருந்தாலும் கலாய்ச்சி விட்டுருக்குறா. அதுக்கெல்லாம் போய் சண்டைக்கு போக முடியுமா? என்ன கம்முன்னு இருங்கண்ணே, அந்த ஆள் மேல இருக்கிற கோவத்தை உங்க மேல காமிச்சிட போறா.
ஆமா, நீங்க எல்லாம் ஒரு ஆளுங்கன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிற பாத்தீங்களா? எங்களை சொல்லணும். ஏக்கா, அவன் பொண்டாட்டி போடுறானே ஒரு கொண்டை, அது என்ன ஆந்திரா கொண்டையான்னு கேட்க வேண்டியதானக்கா? எங்கடி என்ன எங்கடி அவன் பேச விடுறான்? அவன் வாடி தெருவுல உட்கார்ந்து எதையாவது ஒண்ணு பேசுறான்டி. அவனை சும்மாவே விடக்கூடாது. செருப்பு எடுத்துட்டு போய் நாலு வெளிய எடுத்துட்டு வரணுமாக்கும்.
ம் எல்லாரும் எங்களை மாதிரி அடி வாங்குவாங்களா? திருப்பி அடிச்சாங்கன்னா பல்லு பறந்துருமாக்கும்.
இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்த பக்கத்து வீட்டு பரமசிவோ எல்லாத்தையுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்னு எப்பவோ சொன்னேன். ஏதாவது கேக்குறீங்களா?
ஏமா நீங்களும் கம்முன்னு இருக்கிறீங்களா? அவன் பொண்டாட்டிட்டு போய் என்னென்னவோ சொல்லி அவனை விட்டு ஓடுற மாதிரி பண்ணிட்டீங்க. அப்புறம் அவனுக்கும் உங்க மேல இருக்கிற காண்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறா. இதெல்லாம் தேவையாமா?
யாரு என்ன பண்ணா? இவன் பண்ற சிறுமிடிச்சதெல்லாம் அவன் பொண்டாட்டிட்ட சொல்றான். அது கோச்சுட்டு பொண்டாட்டி போயிடுச்சு. அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்?
யோ நல்ல வேலையா, நம்ம பண்ற அல்சட்டியத்துல இவனுங்க காதுக்கு இன்னும் வரல. வந்துச்சு தீய வச்சு கொளுத்துனாலும் கொளுத்திடுவானுங்க. கம்முன்னு இருங்கண்ணே, மாட்டி விட்றாதீங்கண்ணே. ஏமா உமா, நீ எல்லாம் வீட்டுக்கே போக மாட்டியா? தெருவுலயே தான் சுத்திட்டு இருப்பியா?
இங்க நின்னாதான் காலனியில இருக்கிற மொத்த வீட்டு வாசனையும் வரும்.
வாசனையா?
ஆமா, எல்லார் வீட்லயும் என்னென்ன பலகாரம் செய்றாங்க, எல்லார் வீட்லயும் என்னென்ன குழம்பு வைக்கிறாங்கங்கறத தெரிஞ்சுக்க வேண்டாமா? இங்க கரெக்டா வந்து நின்னுனா எல்லாம் நல்ல வாசம் வரும்.
ஏன்னா இந்த சிவாவோட கஞ்சத்தனத்துக்கு வர வர அளவெல்லாம் போயிடுச்சாக்கு. பொண்டாட்டி பாருங்க எப்படி வேகப்பா கூட்டிருக்கிறான்னு. யோ இவ தொல்லை தாங்க முடியாம அவன் எதையாவது சொல்லி அனுப்பி விட்டுறாயா. அவன்லாம் அப்படி கிடையாது. இவ தான் ஒழுங்கா வீட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறா. ஒவ்வொரு வீடா போய் போய் ஏழரை இழுத்து விட்டுட்டு இருக்கிறா.
என்னங்க குசு குசு பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல எதுக்கு தேவையில்லாம பக்கத்து வீட்டுல போய் பஞ்சாயத்து வச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போய் வேலையை பார்க்கல வாங்க.
ஏனுங்க மாமா, சுத்த அறிவுறுத்தமா பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலனிலேயே நாங்க மூணு பேர் தான் ரொம்ப அழகு. ஏனுங்க, எதுக்கு தான் அழகா பிறந்தோமோ தெரியல, ஒட்டுமொத்த ஆம்பளை இந்த காலனிக்குள்ள தான் வந்து வந்து சுத்தி சுத்தி போறாங்க. இதுல இந்த பக்கத்து வீட்டு பரமசிவா வேற.
யோ என்னையா இவங்க சைடு கேப்ல என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாளுங்க. அண்ணன் காலனிலேயே இவளுங்க மட்டும்தான் அழகா. யோ என்னையா வெக்கலாம் சிரிச்சிட்டு இருக்கிற? அவளுங்க பேசுற பேசுக்கு உனக்கு சிரிப்பெல்லாம் வருதாயா? அண்ணா இவளுங்க பண்ற காமெடியை நினைச்சா ஐயோ கடவுளே எனக்கு சிரிப்பா வருதுண்ணே.
ஆமாடி muppatha, கொஞ்சம் அழகா இருந்துட்டா கடைக்கு கூட போக முடியலடி.
எட்டு செருப்ப. அண்ணா அண்ணா ஆவேசப்பட்டு கத்திராதீங்க. அவளுங்க ஏற்கனவே யாரை தாக்குவோம் தான் நின்றுட்டு இருக்கிறாளுங்க. நீங்க பேசுற பேச்சுக்கு உங்களை தாக்கிட போறாங்க.
மாமா, இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாதாக்கும்.
ஆமா ஆமா, இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
சரி, அப்ப என்ன பண்ணலாம்?
வீட்டுக்கு போய் சூடா ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு ஜாலியா யோசிக்கலாமா?
யோசிக்க போறீங்களா? என்ன யோசிக்க போறீங்க?
இல்ல மதியானத்துக்கு சோறு சாப்பிடலாமா இல்ல தோசை சுட்டு சாப்பிடலாமான்னு யோசிக்கலாம்.